Hi friends, welcome to Sirpika kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து தங்கச்சம்பா அவுல், தங்கச்சம்பா அரிசியில் பண்ண ஃப்ளேக்ஸ் இது. ஸோ இதை வச்சு நான் இப்போ ஒரு பள்ளிப்பாளையம் ஸ்டைலில் ஒரு உப்புமா பண்ண போகிறேன், நல்லா மசாலாலாம் போட்டு. ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இதை வந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு டூ டு த்ரீ மினிட்ஸு ஊற வைக்க போகிறேன். ஏன்னா இது அரிசி அவுல் தான், நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதனால் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் ஸ்ட்ரெயின் பண்ணி தனியாக வச்சிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சிடுங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரெயின் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக நல்லா ட்ராப் ஆகிடும். நீங்கள் அதுக்குள்ளே மசாலாஸ் பண்ணிவிட்டு இதை கடைசியாக நீங்கள் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு கலர் கலரே எடுத்துடலாம். ஸோ வாங்க மசாலாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எப்போவுமே நம்ம சவுத் இந்தியன் டிஷ் பண்ணால் நல்லெண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் தான் உங்களுக்கு நல்ல அந்த டேஸ்ட்டு அந்த ரிச் லுக்கு நல்லா எடுத்து கொடுக்கும். ஸோ நல்லெண்ணெய் போட்டுக்கிட்டேன் நான். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், பெருங்காயம், சும்மா காரத்துக்கு நான் காஞ்ச மிளகா போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ தனியாத்தூள் போட்டுக்கிறேன். லைட்டாக மிளகாத்தூள். இது பள்ளிப்பாளையம் மசாலா, இந்த பள்ளிப்பாளையம் மசாலா போட்டுக்கிறேன். இப்போ தக்காளியை போட்டுக்கிறேன். இப்போ நான் லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப விடக்கூடாது, லைட்டாக விடுங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம். ஸோ அதனால் நான் லைட்டாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அந்த தக்காளியில் நல்லா கரையட்டும். கொஞ்சம் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதிச்சு அந்த தக்காளி வாட்டர் எல்லாமே கொஞ்சம் இன் இன்னும் கொஞ்சம் நல்ல கிரேவியான பதத்துக்கு இருக்கும்போது நீங்கள் ரைஸை போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு குக் ஆகும்போது நம்ம லைட்டாக இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுப்போம். லைட்டாக தண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம அவலை வந்து போட்டுக்கலாம். இதில் அவல் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா கலரி எடுக்க வேண்டியது தான். கலரிட்டு நீங்கள் அப்படியே இறக்கிடலாம். குக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நல்லா சாஃப்டாகிடுச்சு இது. நல்லா இந்த மாதிரி கலரிட்டு நம்ம இறக்கிடலாம். ஃபயரை வந்து ஸ்லோ பண்ணிட்டேன். ஸ்லோ பண்ணதும் நீங்கள் நல்லா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்ருங்க. இந்த இவ்வளோ தண்ணி போதும். இவ்வளோ தண்ணி தெளிச்சுட்டு ஃபயரை ஸ்லோவாக வச்சுட்டு நீங்கள் அப்படியே மூடி எடுத்துட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாகிடும். நல்லா இந்த மாதிரி மூடிடுங்க. ஃபயரை நல்லா ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் விட்டிங்கன்னா அவல் நல்லா சாஃப்டாக நல்லா மலர்ந்துடும். உங்களுக்கு ரெடி ஆகிடும். அப்புறம் நல்லா சாஃப்டாக நல்லா மலர்ந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ
இப்போ பார்த்தீங்கன்னா சுவையான பள்ளிப்பாளையம் மசாலா தங்கச்சம்பா ரைஸ் உப்புமா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.